Or are we going to be happy being delivery boys and girls? Or are we going to be happy being delivery boys and girls? We are focused on food delivery app, turning unemployed youth into cheap labor. What does a Chinese startup do? Work on developing electric mobility, battery technologies, healthy ice cream, zero gluten free, whatever, I don't know, we vegan, ये सब शब्द लगा के अच्छी पैकेजिंग करके हम स्टार्टअप बोलते हैं अपने आप को।
வணக்கம் மக்களே. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஸ்டார்ட் அப் கும்பமேளா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி, அதாவது ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எல்லாம் ஒன்றிணையக்கூடிய வகையில் அந்த நிறுவனங்களுடைய முக்கிய அதிகாரிகள்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ஸ்டார்ட் அப் கும்பமேளா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் ministry of commerce Piyush Goyal அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அந்த கருத்தில் நான் நூறு சதவீதம் உடன்படுறேன். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்போது வரக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களை குறிவைக்கிறாங்க, அவங்களை கொத்தடிமைகளாக அவங்களை பயன்படுத்துகிறாங்க, சீப் லேபரை அவங்களை யூஸ் பண்ணி மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஆரம்பிக்கக்கூடிய பணக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் கோடிகளை சம்பாதித்து குமிக்கிறாங்க. ஸோ இதனால் நம்முடைய படித்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய்ஸ்களாக, உணவை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு டெலிவரி பாய்ஸ்களாக இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மாற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளணும். நம்முடைய இந்திய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை, அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கும் விதமாக இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் செயல்படுது. ஸோ இதை வந்து அரசு கண்காணிக்கணும். இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நம் வருங்கால இளைய தலைமுறையை சீரழிக்கும் விதமாக ஒரு சீப் லேபராக அவர்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அதிரடியான கருத்தை சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து கலவையான விமர்சனங்கள் வந்திருக்கு. தொண்ணூறு சதவீத மக்கள் இதை ஆதரிச்சிருக்காங்க, பத்து சதவீத மக்கள் இது வந்து ஒரு வேண்டாத பேச்சு, அதாவது ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நாங்கள் வேலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள், கலவையான விமர்சனங்கள் வருது. ஸோ மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் ஏன் இந்த விஷயத்தை பேசுகிறார், எதற்காக இந்த விஷயத்தை பேசுகிறார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படின்னு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அதே போல தான் இப்போ ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அந்த புற்றீசல் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு சின்ன ஐடியா, அந்த ஐடியா வச்சுக்கிட்டு உடனே ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு பேங்க்ல லோன் வாங்கி உடனே அது பண்ணுறது. பட் அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கல். எல்லாருக்குமே ஐடியா இருக்குது, எல்லாருக்குமே வந்து ஒரு மாற்று எரிபொருளை கொண்டு வரணும், ஒரு மாற்று விஷயங்களை செய்யணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஐடியா இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் வந்து மிகப்பெரிய நிறுவனங்களோட போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ இதில் மிகப்பெரிய அளவில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தோல்வியை கண்டடையுது அப்படின்னு தான் உண்மை. பட் இருந்தாலும் இந்த ஸ்டார்ட் அப்பில் தற்போது வெற்றி கண்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த swiggy, zomato, Zepto போன்ற இந்த ஆன்லைன் இ காமர்ஸ் வர்த்தகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், டெலிவரி ஆப்ஸ் பார்ட்னர், இவங்க தான் கொஞ்சம் ஓரளவு சக்ஸஸாக இருக்காங்க. பட் ஆனாலும் இந்த நிறுவனங்களால் பெரிய அளவு லாபத்தை குவிக்க முடியல அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்விக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்விக்கியால் இன்னுமே வந்து மிகப்பெரிய அளவில் வருமானத்தை ஈட்ட முடியல. சச்ச அவங்க நஷ்டத்தில் தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப்பில் தற்போது ஒரு வெற்றிகரமான ஒரு நிறுவனமாக இருக்காங்க. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஸ்டார்ட் அப் கும்பமேளா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நிமிடம் பேசினார். ஒரு கலவையான விமர்சனம் தான் அவருடைய அந்த பேச்சுக்கு கிடைத்தது. அதிரடியான கருத்துக்களை சொன்னார். அதாவது ஒரு வர்த்தக அமைச்சர் அப்படிங்கிற விதத்தில் அவர் பேசாமல் நம்முடைய இளைஞர் தலைமுறை, வருங்கால இளைய தலைமுறை எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்தார். பார்த்தீங்களா? உண்மையிலே அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதாவது நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு உடனே என்ன சங்கி அப்படின்னு முத்திரை குத்திராதீங்க. உண்மையிலே அவர் நம்முடைய வருங்கால இளைஞர் நலன் அதை கருத்தில் கொண்டு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள் கையில் இருக்கு. அவங்க நன்கு படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள டெலிவரி பாய்ஸாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சீப் லேபராக அவங்கள யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் அந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பெரிய வர்த்தகர்கள், பிஸ்னஸ்மேன் வந்து மிகப்பெரிய அளவில் வீட்டு வாசலை கூட தாண்டாமல் அவங்க வந்து கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நம்முடைய இளைய தலைமுறையினர், படித்த இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா கால் கடுக்க வெயில்லையும் மழையிலையும் இந்த டெலிவரிக்கு போய் வந்து மாடிலாம் ஏறி போகிறாங்க. நிறைய பேர் வந்து ஐந்து மாடி ஆறு மாடி கட்டடத்தெல்லாம் ஏறி கொண்டு கொடுத்துட்டு வர்றாங்க. வெயிலெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவில் மழையிலலாம் வந்து அவங்க ட்ராவல் பண்ணி போகிறாங்க. ஸோ என்னன்னா அவன் வேலை இல்லை, ஏதாவது கிடைச்சதை செய்வோமே, ஏதாவது நம்மளால் ஒரு வருமானத்தை ஈட்டுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். பெருவாரியான இந்த டெலிவரி ஆப்பில் வேலை செய்யக்கூடிய இளைஞர்களை பார்த்தீங்கன்னா இந்த swiggy, zomato போன்றதுலாம் வேலை பார்க்க நன்கு படித்த இளைஞர்கள் தான், நம்மளை விட நன்கு படித்த இளைஞர்கள் தான். பட் அவர்களுக்கு தேவையான வாய்ப்புகள் கிடைக்கல, சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. அப்படிங்கும்போது சரி, நம்ம வீட்டுக்கு பாரமாக இருக்கக்கூடாது, ஏதாவது கிடைத்த சொற்ப வருமானம்னாலும் அதை வச்சு ஓட்டுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. பட் இது இது வந்து ஒரு தனியான டாபிக், ஏன் அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிறது அது ஒரு தனியான டாபிக், அதை பற்றி நம்ம அடுத்துல பேசுவோம். பட் ஆனால் திரு பியூஷ் கோயல் அவர்கள் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த டெலிவரி ஆப்களை உருவாக்கக்கூடிய கோடீஸ்வரர்கள் வீட்டு வாசலை கூட தாண்டலை, ஆனால் நம்ம இளைஞர்களை குறைந்த விலைக்கு கிடைக்கக்கூடிய அடிமைகளாக அவங்க பயன்படுத்துகிறாங்க, சீப் லேபர்ஸ் ஆக தொழிலாளர்களாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்த டெலிவரி போன்ற வேலைகளில் செய்வதை கவனம் இல்லாமல், கவனம் செலுத்தாமல், அதாவது ஒரு பொருளை வாங்கி இங்கே இதெல்லாம் செய்யாமல் அதிகமாக இன்னும் அவங்க வந்து நிறைய ஆராய்ச்சி செய்யணும். இப்போ சீனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மைக்ரோ சிப்பு போன்ற பல்வேறு விஷயங்களில் அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. பட் நம்ம இந்தியாவில் வரக்கூடிய இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் இந்த டெலிவரி ரிலேட்டடாக தான் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் துவங்கப்படுது, மற்றும் வந்து மின்சார வாகனத்திலையும் வர்றாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். ஸோ அவருடைய கருத்து என்னென்னா, நம்முடைய படித்த வேலை இல்லாத இளைஞர்களை வந்து சீப் லேபராக யூஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் உலக பொருளாதாரத்தை பார்க்கும்போது அதுவுமே ஒரு சிக்கலில் தான் இருக்குது. பட் என்ன எதுவாக இருந்தாலும் இந்த டெலிவரி ஆப்பிள் வந்து நம்முடைய இளைய தலைமுறையினர், நன்கு படித்த இளைஞர்கள், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கணும். ஏன்னா இந்த டெலிவரி ஆப் நிறுவனங்கள்லாம் அவங்க கூட டைஅப் வைக்கக்கூடிய ஹோட்டலெல்லாம் ப்ராஃபிட்டில் ஷேர் வாங்குறாங்க. அவங்க வந்து ப்ராஃபிட்டில் ஷேர் வாங்குறாங்க. இப்போ நீ நூற்றி இருபது ரூபா ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் சிக்ஸ் பர்சன்ட் டென் பர்சன்ட் வரைக்கும் அந்த வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க, அந்த ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ அதில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல், அதாவது கடை வச்சுருக்கிறது ஒருத்தன், அந்த பிரியாணி தயாரிக்க சிக்கன் மட்டன் ரைஸ் வெங்காயம் தக்காளிலாம் வாங்கி ஒருத்தன் உற்பத்தி பண்ணுறான். பட் ஆனால் இவன் எதையுமே செய்யாமல் ஒரு மொபைல் ஆப்பை வச்சுக்கிட்டு அவனுடைய உழைப்பை சுரண்டுறான் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இங்கே கால்கடுக்க வண்டியை ஓட்டி அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வெயில் நிலையில் நெஞ்சு கிட்டத்தட்ட ஐந்து மாடி ஆறு மாடி ஏறி கொடுக்குறான். பட் அவனுக்கு குறைந்த வருமானம் தான் கிடைக்குது. அந்த பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய பிரியாணியை தயாரிக்கிற ஹோட்டலில் அவன் கிடைக்கிற லாபத்தில் ஆறு சதவீதம் வந்து swiggy zomato பிடிங்கிறாங்க. ஸோ எதையுமே இல்லாமல் அறிவை மட்டுமே மூலதனமாக வைத்துக்கொண்டு இந்த இளைய தலைமுறையினர் கசக்கி புழியப்படுகிறார்கள், அவங்களுடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய மத்திய அமைச்சர் மாண்புமிகு திரு பியூஷ் கோயல் அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அவங்க சொன்ன கருத்தை வந்து நான் வரவேற்கிறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல கருத்து. இதை வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வந்து அரசு வந்து கண்டிப்பாக ஒரு கண்டன அறிக்கையாக கொடுக்கணும். ஸோ ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்த மாதிரி டெலிவரி பாய்ஸ் ரிலேட்டடாக இல்லை இந்த டெலிவரி ரிலேட்டடாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது அதற்கு அரசு மூலதனம் வங்கிகளில் சென்று மூலதனம் கேட்கும் போதே ஒரு கண்டிஷனை வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேலைக்கு ஆள் எடுத்தீங்கன்னா குறைந்த சம்பளம் இவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வச்சிடணும். அப்படி இருந்தால்தான் வருங்காலத்தில் நம்ம இளைய தலைமுறையுடைய எதிர்காலம் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.